அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசி நண்பர்களை இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போறாங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களை உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க

தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே துலாம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலப்புருஷ தத்துவப்படி நீங்க ஏழாவது ராசியா வருவீங்க அது மட்டும் இல்லாது துலாம் ராசி கூட நிரந்தரம் வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க இப்போ துலாம் ராசி அப்படின்றது காலப்புருஷ தத்துவனுக்கு ஏழாவது ராசிங்க மற்றும் சர ராசிகள் ஒரு ராசியா வருவீங்க மற்றும் காற்று தத்துவ ராசிகள்ல ஒரு ராசியா வருவீங்க துலாம் ராசியோட அதிபதி வந்து சுக்கர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்கள் வேண்டி வன்கொண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க உங்களுக்கு எப்போலாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை காலையிலோ அல்லது மாலையிலோ போய்ட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க நீங்கள் எப்போல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவு இருக்கும் கெடுப்பழங்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் எந்த ஃபிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு இப்போ இந்த பிப்ரவரி மாதத்தில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு வந்து ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணு ரோக சத்ருஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து பல்வழி அல்லது கண் அல்லது பயிற்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து முதுகு தண்டுவளம் வலி சம்பந்த

வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இதனால வரைக்கும் உங்களுடைய பிசினஸ்ல அந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்தனமா லாபகரமா இல்லாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் இருந்தே உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பதிவு நோக்கி செல்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னாலும் ஒரு சில சீனியர் சிட்டிசன்க்கு வந்து உங்களுக்கு வந்து பிபி சுகர் இதெல்லாம் கண்ட்ரோலில் இல்லாமல் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் அதற்கு இப்போ நீங்கள் மெடிசன் எடுத்துக்கிட்டு ப்ளஸ் எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் இதெல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிகிட்டே வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஹெல்த் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த பிப்ரவரி மாதம் மட்டுமல்ல இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே கவலைப்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய துணாம் ராசி சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் உங்களில் ஒரு சில நண்பர்கள் வந்து உணவு பெரியார்களாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அந்த மாதிரி உணவு இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்றன நிறைய நல்ல விதமான சுவையான உணவுகளை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க நீண்ட காலமா வந்து ஒரு நல்ல ஜாப்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்க எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஜாப் கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் நீண்ட காலமாக ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி வந்து கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்த நம்ம வந்து ஒரு நல்ல பர்மனன்ட் பொசிஷன் கீழே மாற்றம் அடைவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதிப்படுவதற்கு வந்து கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே தற்சமயம் வந்து செவ்வாய் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் மற்றும் உபஜயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மற்றொரு அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்க ஒரு ரீல் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்க எஸ்டேட் துறையில் வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸ்க்கும் இது வரைக்கும் வந்து அவ்வப்போது சிறுதளவுல கருத்து முதல்கள் என்ன ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு நீங்க எதிர்பார்க்கின்ற பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் நல்ல முறையில நடைபெறுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்ப கேத்து வந்து உங்களுடைய பனிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்தம் வாய்ந்த சுப விரயஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து தூக்கமின்மை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க ஸோ நீங்கள் தூங்க செல்வதற்கு முன்னாடி வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து தியானம் பண்ணிட்டு தூங்குனீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்லபடியாக தூங்கி எழுத்துவதற்கும் மற்றும் மறுநாள் வந்து நீங்கள் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்பளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே ஒரு சில நண்பர்கள் வந்து கலைத்துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் இருக்கின்ற கலைத்துறையில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்க ஒரு சினி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்க எதிர்பார்க்கின்ற வந்து சினி ஃபீல்ட ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கும் மேலும் வந்து இப்போ ஒரு சிலர் வந்து கதை எழுதக்கூடிய துறையில் வாய்ப்புகள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய நல்ல பட வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கைகொடுமா அப்படின்ட்டு முடியும் நண்பர்களே மேலும் வந்து தற்சமயம் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய நான்காவது சொல்லக்கூடிய தாயார் சுகம் மற்றும் வண்டி சாணத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க எப்பவுமே வந்து ஒன்று நாலு அல்லது எட்டு ஆகிய ஸ்தானங்கள் வந்து சூரியன் மற்றும் புதனுடைய இணைவு இருந்து இந்த ரெண்டு பேருமே வந்து எட்டு இருந்தாங்க எதிர்பார்த்ததோடு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத ஐதீகங்க அதற்கு பொருந்த மாதிரி இப்போ சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் சாணம் சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன சாணத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்க உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு காரோ அல்லது பைக்கோ வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் அல்லது வந்து அசையாத சொத்து சொல்லக்கூடிய வீடு நிலம் வாசல் வாங்குவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து பழைய வாகனங்களை விற்பனை செய்யக்கூடிய தொழிலில் ஈடுபட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற பழைய வாகனங்களை விற்பனை செய்துட்டு நல்ல லாபம் சம்பாதிப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர சாணத்துல வெற்றிகரமா அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவுல கருத்து முதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்ப நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட போயிட்டு ஒரு

உன்னதமான வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடு சொல்லக்கூடிய முயற்சி சாணம் உபஜய சாணத்தை பார்த்துட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்க விடாமல் ஒரு நல்ல வரனுக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்க்கின்றோம் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய வரன் அமைவதற்கும் இந்த மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய பர்சனல் பட்ஜாட்ல உங்களுக்கு வந்து கிரக தோஷங்கள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க அந்த மாதிரி கிரக தோஷங்கள் இருக்கின்ற நண்பர்களும் வந்து நீங்க அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை பரிகாரம் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் நீங்க மாதிரி ஒரு நல்ல வரன் நிச்சயமாக அமைவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் வந்து இப்போ ஒரு சில பெண்மணிகள் நீங்க வீட்டில் இருந்தபடியே ஒரு நல்ல ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற பெண்மணிகளும் நீங்க எதிர்பார்க்கின்றோன்னா வீட்டில் இருந்தபடியே வந்து ஒரு நல்ல ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் மேலும் வந்து நீங்க ஸ்டார்ட் செய்யக்கூடிய பிசினஸ்ல வந்து நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போது நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கோட்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க இது வந்து யாருடைய பர்சனல் பட் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் வட் வெரிஃபை பண்ணி பாருங்கள் அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்குமா அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் துலாம்